Hello friends, welcome to Trip with Shiva. நாங்கள் ரீசெண்டாக திருச்செந்தூர் போயிருந்தோம். கோவிலில் சுற்றிலும் நிறைய மாற்றங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ரூல்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய மாறி இருக்கு. அது என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் திருச்செந்தூர் rajagopuram வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே இப்போ கும்பாபிஷேக வேலை நடைபெறுது. கும்பாபிஷேகம் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி காலையில் ஆறே காலிலேருந்து ஆறு ஐம்பது மணிக்குள் நடக்கும். நாங்கள் இந்த ரத்னம் லாட்ஜில் தான் தங்கியிருந்தோம். அதை பற்றின வீடியோவும் போட்டிருக்கோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லாருமே ஒன்று கூடனீங்கன்னா அங்கே ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். உங்களால் அந்த ரஷ்ஷை சமாளிக்க முடியும்னா கண்டிப்பாக போங்க, விசிட் பண்ணுங்கள், சாமியோட அருள் பெறுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் தொலைக்காட்சியிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். லைவ் போடுவாங்க எல்லா நியூஸ் சேனல்லையும் ஓரளவுக்கு. இந்த ராஜகோபுரத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், முதல்ல இருந்த ராஜகோபுரத்துலையும் இந்த ராஜகோபுரத்துலையும் நல்ல ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கவே உங்களுக்கு அஞ்சு விடுதிகள் கவர்மெண்ட் மூலயமா, அதாவது தேவசம் போர்டு சார்பாகவே அஞ்சு விடுதிகள் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து தான் நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஏசி அண்ட் நான் ஏசி ரூம்ஸும் அவைலபிள் இருக்குது வித் ஹீட்டரோட. இந்த rooms எல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிடிசி கண்ட்ரோலில் தான் இருக்குது. தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த இடத்துல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிலின் காரணமாக நீர்மோர் பந்தல்லாம் அமைச்சிருக்காங்க. இங்கே உங்களுக்கு ஃப்ரீ வாட்டர்ஸ் அவைலபிள் இருக்கும். இந்த நீர்மோர் பந்தலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் இருக்குது பாருங்க. இந்த பில்டிங் தான் உங்களுக்கு நான் சொன்ன அந்த அஞ்சு விடுதி. இங்கே நேரில் வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி புக் பண்ணிக்கலாம். திருச்செந்தூர் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த மாதிரி மாற்றங்கள் கொண்டு வந்ததுனால திருப்பதி மாதிரி ஆயிடுச்சு. விசேஷ நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடுவான் மாதிரி தான் அங்கே திருப்பதியில் இருக்க அதே குடுவான் செட்டப் தான் போட்டு உள்ளே லாக் பண்ணி லாக் பண்ணி தான் அடுத்தடுத்த ரூம்ஸ்க்கு அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட சாமி பார்க்கணுன்னா நீங்கள் விசேஷ நாளில் மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் நூறு ரூபாய் தரிசனத்திலே. அதே போல் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. சீனியர் சிட்டிசனுக்கு டைரெக்டாக கோயில் வாசல் பக்கத்துலேயே மூத்த குடிமக்கள்னு சொல்லிட்டு ஒரு வழி இருக்குது. அவங்க அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக அவங்க அந்த வழியில் போகலாம். அவங்க கூட ஒரு அட்டண்டரும் போகலாம். இது ஒரு நல்ல இனிஷியேஷன் தான். ஆனால் ஏற்கனவே இது இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல மொபைல் ஃபோன்ஸு பாக்கெட்டில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோ இல்லை சைலண்ட்டில் போட்டோ நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளே போகலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. மொபைல் ஃபோன்ஸ்லாம் நீங்கள் மொபைல் டெபாசிட் கவுண்டர்னு சொல்லிட்டு இந்த இடம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஒரு மொபைலுக்கும் ஃபைவ் ருபீஸ்லேருந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் இதை இங்கே டெபாசிட் பண்ணிட்டு தான் போயிட்டு ரிட்டர்னில் வரும்போது திரும்ப வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். மொபைல் ஃபோன்ஸு கோயில் உள்ள அலோட் கிடையாது. இந்த மொபைல் டெபாசிட் கவுண்டர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் தரிசனம், அதாவது பொது தரிசனம் நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்களே அதுலேருந்து லெஃப்டில் இருக்கும். கோயிலுக்கு சாமி பார்க்க போகும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் மொபைல் ஃபோன்ஸை வச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக ஃபைன் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கேயும் போர்டு வச்சுருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்தில் முதல்ல நீங்கள் டைரெக்டாக இந்த லைனில் உள்ளே போயிட்ட மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில குடோன்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அது உள்ள வழியாக தான் போயிட்டு நீங்கள் இந்த மேலே பாருங்கள், இந்த பாலம் மாதிரி போகுது பாருங்கள், ஃப்ளைஓவர் மாதிரி. இந்த பாலத்து மேலே போயிட்டு தான் நீங்கள் கோயிலுக்குள்ளே ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த டைமிங்கில் பார்த்தா கூட்டம் கம்மியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மதியத்துக்கு மேலே பாருங்கள். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. மதியம் ஒரு மூணு டு நாலு அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன டைமிங் வந்து விசேஷ நாட்களுக்கு பொருந்தாது. விசேஷம் இல்லாமல் சாதா நாட்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். நாங்கள் சாதா நாட்களில் தான் போனோம். ரெண்டே நிமிஷத்தில் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே அந்த டைமிங் நடக்கிற டைமிங் மட்டும்தான், மற்றபடி க்யூவில் நின்றுலாம் போகிறதெல்லாம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஃபுல்லாகவே கும்பாபிஷேக வேலை நடைபெறுது. ஜூலை ஏழாம் தேதி உங்களால் அங்கே போயிட்டு அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியும்னா மட்டும் கண்டிப்பாக போங்க. இல்லைன்ற பட்சத்தில் தொலைக்காட்சியில், அதாவது டிவியில் நிறைய நியூஸ் சேனலில் லைவ் போடுவாங்க. அது மூலயமா நீங்கள் கும்பாபிஷேகத்தை பார்த்து முருகனோட அருள் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.